செல்வ பெருந்தகைலாம் வெட்கி தலை குனியணுங்க. அவங்க கூட்டணி ஆட்சி நடக்குது, அவங்களோட மாவட்ட தலைவர் ஒரு கொலை ஒன்று இருக்கிறார் திருநெல்வேலி மாவட்டத்துல, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கலங்க. என்ன நடக்குதுன்னு கேக்குறேன்.
சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
நீங்க களத்துல இறங்கி பாஜகவும் இதுக்காக எங்கெங்கெல்லாம் இந்துக்களுக்கு பாதிப்போ, இந்த மாதிரி சமூக நீதிக்கு எங்க பாதிப்பு வருதோ களத்துல இறங்கி போராடி அதுக்கான தீர்வை காணலாம்ல.
ஏன் ஏறல, ஏன் போடல, ஏன் போடல? நானே நாங்க
திருமா அவர்கள் வந்து சொல்றது, வேங்கை வயலுக்கு கூட்டணியில இருந்தாலும் போராடினது நான் மட்டும்தான், யாரு வந்தா அப்படின்னு கேட்கிறாரு.
கிளைம் பண்றீங்களா? அதுக்காக நான் சொல்றேன். பட்டியல் இனத்துக்காக 27,000 போஸ்ட் எஸ்சி அரசாங்க போஸ்ட் காலியா இருக்கு. இன்னைக்கு அது நிரப்பப்படலை. அழுத்தத்துக்கு நீங்க பயப்பட மாட்டேன்னு சொல்றது யாருமே அழுத்தம் கொடுக்கல. ஆனா நீங்களே மன அழுத்தம் ஏற்பட்டு உள்ள இருந்துட்டீங்க.
கூட்டணிக்கு அவர் வருவாரு அப்படிங்கிறப்ப அப்போ ஒரு இலக்கமா போறீங்க, ஒரு இணக்கமா போறீங்க. இந்த இடத்துல கூட்டணிக்கெல்லாம் இனிமே வாய்ப்பே இல்லைங்கும் போது டைரக்ட் அட்டாக்கா?
இல்ல இல்ல நான் இப்போ இல்ல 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 டபுள் என்ஜின் கவர்மெண்ட்னா சொல்றது என்ன? டபுள் என்ஜின்னா ஒண்ணு ஒண்ணு டப்பா என்ஜின், தப்பா என்ஜின். டபுள் என்ஜின் கவர்மெண்ட்னா நான் சொன்னேன் ட்ரிபிள் என்ஜின் கவர்மெண்ட். மகாராஷ்டிரா, பீகார், ஏன் மற்ற ஊர்களில் ராஜஸ்தான் சட்டமன்ற தேர்தலுக்கு வெற்றி பெற்ற பின்பும் மாநகராட்சி தேர்தலிலும் மக்கள் வாக்களிக்கிறார்கள், அறுதி பெரும்பான்மையாக வாக்களிக்கிறார்கள். ஆக 2 இன்ஜின் இருந்தது, 3வது இன்ஜின் எனக்கு வேணும்னு வாங்கிக்கிறாங்க.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல டபுள் என்ஜின் ட்ரிபிள் என்ஜின் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த டபுள் என்ஜின் ட்ரிபிள் என்ஜின் இல்லாத தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இதெல்லாம் வந்து முன்னோக்கி தான் இருக்கு. வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மற்ற மாநிலங்களை விட இது முன்னணியில தான் இருக்கு. நீங்க டபுள் என்ஜின் ட்ரிபிள் என்ஜின் இருக்கிற வளர்ச்சி பின்னாடி தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு எங்களுக்கு தேவை அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு இல்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், விழிஞ்சியம் போர்ட் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க வேண்டியது, நீங்க இங்க போராடி அதை அமைச்சிட்டீங்க. ஆனா அதானி அதானின்னு சொல்லிக்கிட்டு வெளியே பேசி கொண்டு இருந்த கேரளா இன்னைக்கு அந்த விழிஞ்சியம் ஏர்போர்ட்னா அந்த போர்ட்னால எவ்வளவு வளர்ச்சி அடைய போகுது. அந்த வளர்ச்சி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கும். இன்னைக்கு பள்ளி கட்டணம் இடிஞ்சு உழுவுது, பள்ளியில பாலியல் பலாத்காரம் நடக்குது, லாக்அப் டெத்ஸ் நடக்குது, கடன் எல்லையை மீறி போய் கொண்டிருக்கு. இப்ப தமிழன் தலைகுனி இல்லையா? கஞ்சா கண்ட இடத்துல இருக்கு, ஆஸ்பத்திரியில கஞ்சா வளர்க்கப்படுது. இதெல்லாம் எங்கெங்க போய் சொல்றது? ஆக தலை குனிய மாட்டேன், விட மாட்டேன், தலை குனிய விட மாட்டேன், தலை குனிய விட்டு கொண்டு இருக்கிறீர்கள் நீங்கள், நான் சொல்றேன். ஆனா நாங்க தமிழகத்தை தலை நிமிர வைப்பதற்கான அத்தனை திட்டம். அதனால தான் நான் முதலே சொல்றேன், யூபி அரசாங்கம், என்டி அரசாங்கம்.
சரி,
ஏற்கனவே modi அவர்கள் சொன்னாங்க 3 லட்சம் கோடி தான் உங்களுக்கு அப்போ வந்தது, 11 லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயே அவ்வளோ வந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு, நான் இதுக்கு முன்னாலே திமுக ஆட்சி செய்து கொண்டு இருந்தாங்கங்க, என்ன கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு புதுசா திமுக ஆட்சிக்கு வர மாதிரி நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு நீங்க 5 முறை ஆட்சி செய்திருக்கும் போது தமிழகத்தை எல்லா விதத்திலும் தன்னிறைவு அடைந்த மாநிலமா மாத்தி இருக்கணும். ஒரு மழை தண்ணியை முழுசா வடிக்க முடியலங்க உங்களால. அரசாங்க நிகழ்ச்சியை வச்சு, பெரிய பெரிய நிகழ்ச்சியை வச்சு பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு. அதனால எல்லாமே டிராமாங்க. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
சரி, அந்த பெண்கள் இதை பத்தி நம்ம பேசுனீங்க. இதுல வந்து தமிழ்நாடு அரசு சொல்றது வந்து பெண்கள் இங்க பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும் போது அப்படிங்கிறத நீங்க எப்படி சொல்றீங்க?
ஏங்க ஒப்பிடுறீங்க? தமிழ்நாடை முத பாருங்க. எப்ப விவாதத்துக்கு போனாலும் மணிப்பூரை பாரு, உத்தரப்பிரதேச பாரு, மகாராஷ்டிராவை பாரு, தமிழ்நாட்டை பாருங்கங்க. கள்ளக்குறிச்சியில என்ன நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்தது, ECRல என்ன நடந்தது, பெண்கள் என்ன மாதிரி பாதுகாப்பா இருக்காங்க, போஸ்கோ சட்டத்துல எவ்வளவு நீங்க இன்னைக்கு பெண்களுக்காக பாதுகாப்பாக தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி பயன்படுத்தப்படவில்லை என்று சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது. கரோனாவுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சரியா பயன்படுத்தப்படவில்லைன்னு சிஏஜி சொல்லுது. ரிப்போர்ட் கையில இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு பைசா கூட மத்திய அரசு ஒதுக்கலன்னு. ஒதுக்குன பணத்தை நீங்க என்ன செஞ்சீங்க? அப்படியே கொண்டு திருப்பி கொடுத்துருக்கீங்க, பயன்படுத்தப்படலை. ஏன் எஸ்சி மரியாதைக்குரிய பட்டியலின மக்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க. சமூக நீதி பேசுவதற்கு ஸ்டாலின் அரசுக்கும் திருமாவளவனுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் தார்மீக உரிமை கிடையாதுன்னு சொல்றேன். மலம் கலக்கப்பட்டது ஒரு தொட்டியில, நான் அடிக்கடி சொல்றேன், நலமாக தண்ணீர் குடிக்க வேண்டிய பட்டியலின மக்கள் மலமாக தண்ணீர் குடிக்க 3 வருஷம் ஆகுது, கண்டுபிடிக்க முடியாது. செல்வ பெருந்தகைகள்லாம் வெட்கி தலை குனியணுங்க. அவங்க கூட்டணி ஆட்சி நடக்குது, அவங்களோட மாவட்ட தலைவர் ஒரு கொலை ஒன்று இருக்கிறார் திருநெல்வேலி மாவட்டத்துல, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கலைங்க. என்ன நடக்குதுன்னு கேட்கிறேன்.
இல்லை, இதெல்லாம் இந்த மாதிரி இதை முத்திரை குத்தப்பட்ட சாதிய தலைவர்களோ இல்லை அந்த சாதிக்காக போராடக்கூடிய தலைவர்களோ தான் செய்யணும்னு ஏதாவது இருக்கா மேம்?
அப்படி இல்லையே, நானும் தான் கேட்டிருக்கேன்.
பாஜக இதில் நீங்க களத்துல இறங்கி பாஜகவும் இதுக்காக எங்கெங்கெல்லாம் இந்துக்களுக்கு பாதிப்போ, இந்த மாதிரி சமூக நீதிக்கு எங்க பாதிப்பு வருதோ களத்துல இறங்கி போராடி அதுக்கான தீர்வை காணலாம்ல.
ஏன் ஏறல, ஏன் போடல, ஏன் போடல? நான் இங்கே துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் ஒன்று பார்த்தீங்கல்ல, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், 20-25 போலீஸ். நான் இவங்களை விட்டு பெட்ரோலை போய் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி திருவான்மியூரில் துப்புரவு தொழிலாளர் ஒரு அம்மா இறந்துட்டாங்க. அந்த எம்பி கூட வரலைங்க, அந்த எம்எல்ஏ கூட வரல, நான் போய் நின்னேன். அதனால பாஜக நாங்கள் போகலைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் நாங்கள் போக தான் செய்கிறோம். ஆனால் அவர்களுக்கு பாதுகாவலர்கள் என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் கூட ஏன் உங்களது ஓட்டுக்காக கூட்டணிக்காக அதை புறந்தள்ளுகிறீர்கள் என்று நான் கேட்கிறேன்.
ஏன்னா திருமா அவர்கள் வந்து சொல்றது, வேங்கை வயலுக்கு கூட்டணியில இருந்தாலும் போராடினது நான் மட்டும்தான், யாரு வந்தா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இன்னைக்கு அவரை நோக்கி குற்றம் சாட்டுற பாஜக நீங்க களத்துல இறங்கி அதுக்கான ஒரு தீர்வை காண மாட்டேங்கிறீங்க.
இல்ல நாங்க எல்லா இடத்துலயும் இல்ல நாங்க தான் எல்லா இடத்துலயும் தான் நான் தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்னு. உங்க கூட்டணி கட்சி உங்க கூட வரமாட்டேன் இல்லை, நீங்க அதுக்காக கிளைம் பண்றீங்களா? அதுக்காக நான் சொல்றேன். நான் எல்லாரும் சொல்லலை. இப்ப இவங்க தமிழுக்கு நீங்க கிளைம் பண்றீங்க, ஆனா தமிழை நீங்க பாதுகாக்கல. பட்டியலின மக்களுக்கு நீங்க கிளைம் பண்றீங்க, அதனால நீங்க அதை செய்யல. நாங்க எல்லாருக்கும் எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்னு நான் சொல்றேன். அதே மாதிரி பட்டியலினத்துக்காக 27,000 போஸ்ட் எஸ்சி அரசாங்க போஸ்ட்டு காலியாக இருக்குது. இன்றைக்கி அது நிரப்பப்படலை. அதே மாதிரி பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி வேறு பிரச்சனைகளுக்காக அது பயன்படுத்தப்படுகிறது, அதையும் யாரும் கேட்கல. அதே மாதிரி சமூக நீதி ஹாஸ்டல்ஸ்னு பேர் வச்சா போதும், அது உள்ளே போய் பார்க்கணும், சாப்பிட்றதுலேருந்து அவங்க எவ்வளோ அசுத்தமாக இருக்குன்றதை பார்க்கணும். ஆக இது எல்லாம் நான் ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன், இதை பற்றி நான் கவலைப்படுறதுனால நான் பேசுகிறேன். ஆக நாங்கள் ஆட்சியில் இல்லை, வந்தால் இதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுவோம், கவனிப்போன்றதை நான் சொல்கிறேன்.
சரி, அதே மாதிரி இந்த ஒப்பிட்டு பார்க்கறதும் நீங்க சொன்னீங்க மேம். அது வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம சமரசம் எதுலையுமே வச்சுக்க கூடாது. அது எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் சரி, பெண்கள் பாதுகாப்பு எல்லாத்துலயும் எந்த சமரசமும் இருக்கக்கூடாது. ஆனா நீங்க மற்ற மாநிலங்கள், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாஜக அரசு என்னென்ன பண்ணியிருக்கு, பில்கிஸ் பானு விஷயமா இருக்கட்டும், ஆசிஃபா விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் முன்னுதாரணம் இருக்கு. அப்ப நீங்க இங்க பேசும்போது இந்த டபுள் என்ஜினை எப்படி நம்புறது, பாஜகவை எப்படி நம்புறது பெண்கள் பாதுகாப்புல?
அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பரந்துபட்ட ஒரு இந்தியா இருக்கும்போது அந்தந்த மாநிலங்களில் ஒரு அப்போ அந்தந்த மாநிலத்தில் உள்ள நல்லதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது விதி விலக்குகள் விதிகள் கிடையாது. Exceptions are not examples.
கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு, இதுவும் ஒரு இலக்கு தான் பாஜகவுக்கு இல்லையா? அதை நோக்கி நகருமா பாஜக அடுத்தடுத்த கட்டங்கள்?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் அது ஏற்கனவே ஒரு வாட்டி கழகங்கள் இல்லாமல் நாங்கள் போட்டி போட்டு தான் இருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட போட்டி போட்டோம். அந்தந்த அரசியல் சூழ்நிலைகளுக்கு அந்தந்த கால அவகாசம் என்ன சொல்கிறதோ அதற்கேற்றாற்போல் இன்றைய கால அவகாசம் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பது இன்றைய காலத்தின் கட்டாயம், காலத்தின் அவசியமும் கூட.
நிறைவாக விஜய் விஷயத்துக்கு வருவோம். 2026 தேர்தலில் விஜயும் ஒரு அரசியல் வருகை இருக்கிறது. இதுல நீங்க விஜய் வந்து வரணும், தேசிய ஜனநாயக கூட்டணியில வரணும், வரலைன்னா அவருக்கு பெரிய பாதிப்பு அப்படின்லாம் தொடர்ச்சியா பேசி கொண்டிருந்தவர் இன்று அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுறவரா, இந்த மூஞ்சி அதெல்லாம் அழுத்தத்துக்கு பயப்படுறவரா அப்படின்லாம் பேசினாரு. அது புன்சிரிப்போட இருக்கீங்க, இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறது மேம்?
இந்த மூஞ்சி அழுத்தத்திற்கு பயப்படாத மூஞ்சினா எத்தனை 37 வருஷம் அழுத்தம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளியே வந்து சொல்றதா? அழுத்தத்துக்கு பயப்படாத நபர்னா கரூரில் சம்பவம் நடந்த உடனே ரிட்டர்ன் ஆகி போய் நின்று என்ன நடந்தது, யாருக்கு நடந்தது, எந்த குடும்பத்துக்கு நடந்தது, நான் உடனே சிகிச்சைக்கு உடனே தரேன், அப்புறம் 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கொடுக்கறது ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் என்ன வேணும்னு அதுதான் அழுத்தம். நான் ஒரு அரசியல்வாதி, நீங்கள் சொல்கிறதையும் நான் வந்து நீங்கள் நாங்கள்லாம் பிரபலம் இல்லை அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்தந்த பகுதியில் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஆக்டருக்கு கிடைக்கிற பிரபலம் டாக்டருக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க அப்படி ஒரு நிமிஷத்தில் ஒரு படத்தில் நடிச்சிடுறாங்க. நான் லட்சக்கணக்கில் பேஷண்ட்டை நான் ட்ரீட் பண்ணாலும் எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது ரொம்ப கருவு. ஆனால் கடுமையாக பணியாற்றினா கால அவகாசம் இருக்குது.
அழுத்தத்துக்கு நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்னா தினம் தினம் வந்திருக்கணும். மேலுமே நான் வரப்போறேன் பாரு, வெளியே வா வா வான்னு சொல்லிட்டீங்க, வந்தப்புறம் நீ பார், வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, களத்தில் நிற்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விஜயும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி தான். ஆனால் எப்படி முன்னிறுத்துறாங்கன்னா, விஜய் ஏதோ இன்னும் அரசியலை நிரூபிக்கப்படலை, ஆட்சியில் நிரூபிக்கப்படலை. இதுக்கு முன்னால் நீங்கள் 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 3 ஆண்டுகளில் என்ன அரசியல் நடவடிக்கை, என்ன மக்கள் ஒரு மாநாடு நடத்துறீங்க, பிரச்சாரத்துக்கு போறீங்க, வேற என்ன நடந்தது? நான் விலையில்லா சாப்பாடு சில இடங்கள்ல கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது தொண்டர்களோட சில பழக்க வழக்கம். நாங்களே பாஜகவில் நிறையா திட்டங்கள் அப்படி செஞ்சிட்டு இருக்கோம். என்னோட தொண்டர்களும் அங்கங்கே நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. 3 ஆண்டுகள் என்ன செஞ்சீங்க? சரி, ஏன்னா ஏன் 3 ஆண்டுகள் அரசியல்? சாதாரண சின்ன சின்ன வளர்ந்து வருகின்ற கட்சிகள் கூட ஆண்டு விழாவை பெரிய பிரம்மாண்டமான மாநாடா நடத்துறாங்க. ஒரு அறைக்குள்ளே முடிச்சிட்டீங்க இல்லையா? அழுத்தத்துக்கு நீங்க பயப்பட மாட்டேன்னு சொல்றது யாருமே அழுத்தம் கொடுக்கல. ஆனா நீங்களே மன அழுத்தம் ஏற்பட்டு உள்ள இருந்துட்டீங்க. ஆக அழுத்தத்தை மற்றவங்க கொடுத்தாங்களா? இந்த 41 பேர் இறந்தப்புறம் வெளியே எங்க இருந்தீங்க? யார் அழுத்துனா? உங்க மன அழுத்தம் தானே உங்களை அழுத்தியது. ஆக தனக்குள்ளதை வெளியே யாரோ அழுத்திட்டு இருக்க மாதிரி, யாரோ பண்ற மாதிரி உருவகப்படுத்தி கொள்கிறார்களே தவிர யாரோ அழுத்தலை. ஆனா மறுபடியும் ஏதாவது சில பேர் வந்து அவங்க கட்சியில என்னமோ நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு அவர் யதார்த்தமான அரசியல்வாதி, புரியுதா? திமுகவை தோக்கடிக்கணும், உங்களோட கொள்கையும் அது, என் கொள்கையும் அதுதான். எப்படி பண்ண போறோம் அப்படின்னு தான் நான் கேட்கறேனே தவிர உடனே நான் கூப்பிட நான் தான் சொல்லிட்டேனே ஏற்கனவே நாங்கள் பலமாக தான் இருக்கோம் அப்படின்னு. திமுக
ஆனா இந்த விமர்சனம் வைக்கிறீங்கல்ல விஜய் அவர்கள் மேல, இதெல்லாம் வந்து இந்த கரூர் சம்பவம் நடந்தப்ப வைக்கல பாஜக. நீங்க கூட அவ்வளோ இவ்வளோ வீரியமாலாம் வைக்கல, என்ன பண்ணாரு இதை அழுத்தம் அப்படிலாம் வைக்கல. அப்போ ஒரு கூட்டணிக்கு அவர் வருவாரு அப்படிங்கிறப்ப அப்போ ஒரு இலக்கமா போறீங்க, ஒரு இணக்கமா போறீங்க. இந்த இடத்துல கூட்டணிக்கெல்லாம் இனிமே வாய்ப்பே இல்லைங்கும் போது டைரக்ட் அட்டாக்கா?
இல்லை இல்லை நான் இப்போ இல்லை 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 அப்போ இவ என்னை அழுத்த முடியாதுன்னு சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன், புரியுதா? என்னை யாரும் அழுத்த இப்போ அந்த ஒரு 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 திமுகவே அதை பெருசாக பேசலையே, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு ஒரு துன்பம் நடந்திருக்கும் போது நீயா நானானு குற்றம் சாட்டிட்டு இருக்கிறத விட, இப்போ நாங்கெல்லாம் ஏன் ஓடணும்? நான் விடிகாலம் 5 மணி ஃப்ளைட்டை பிடிச்சி ஏன் ஓடுனேன்? ஏன் மார்ச்சுவரியில் நின்று ஒரு அம்மா என் மேலே விழுந்து அழுதாங்க, என் குழந்தைய எப்படியானு காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு. அதனால நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் குற்றம் சாட்டுறது இல்லை. ஆனால் இன்னைக்கு விமர்சனம் வைக்கும் பொழுது நான் அழுத்தமே எனக்கு அழுத்தம் கொடுக்க முடியாதுன்னா என்ன அழுத்தத்தில் அவ்வளோ நாள் உள்ளே இருந்தீங்க? இப்போ திருப்பி 37 நாள் ஏன் உள்ளே இருந்தீங்க? இது கேள்வி, யதார்த்தமான கேள்வி. தம்பி வெளியே வரட்டும், பரபரப்பு அரசியலில் வரட்டும், நீங்களும் சண்டை போடுங்க, நானும் சண்டை போடுவோம். ஆனால் யாருக்கு தோக்கடிக்க நம்ம சண்டை போடுறோம்? திமுகவை தோக்கடிக்கணும். ஆனால் உங்களால் தனியாக அதை செய்ய முடியாதுன்றது யதார்த்த உண்மை, கள நிலவரம். அண்ணன் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தேன், பவன் கல்யாண் முதல்ல எப்படி இருந்தாருன்னு பார்த்தோம்.
எப்பவுமே எம்ஜிஆர் உருவப்படுத்திக்கிறார், என்டிஆர் உருவப்படுத்திக்கிறார்.
ஒப்பீடு பண்ணிக்கிறாரு.
அது இல்லை, அவங்களோட ஸ்டேச்சர் கிடையாது. அவங்க கட்சியில் இணைஞ்சி வேற மாதிரி வந்தாங்க. இவை திடீர்னு வரல. 30 ஆண்டு காலம் நீங்கள் வெறும் திரைத்துறையில் தான் இருந்தீங்க. இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் திமுகவை விமர்சனம் செய்வது உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா விமர்சனம் செய்யணும், அதை இன்னும் நீங்கள் தீவிரப்படுத்துங்க. ஆனால் நம்மளை வந்து இவங்க பி டீம்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக 2-3 வார்த்தை சொல்றதை விட்டுட்டு, தம்பி விஜய் அவர்கள் அழுத்தத்தில் நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ எல்லாத்தையும் விட்டுருங்கப்பா, திமுகவை தோக்கடிக்கணும், இதுக்கு நம்மளால மட்டுமே முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுங்க. நான் அதுக்காக நான் கூப்பிடலாம் இல்லை, நிச்சயமாக நான் கூப்பிடலை. அவர் இப்போ நினச்சிட்டு இருக்காருல, எனக்கு நட்பு சக்தி வரும்னு நினச்சேன், இல்லை இப்போ தீய சக்தியை நான் தூய சக்தின்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஸ்ட்ராட்டஜி பண்ணி திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, அதான் என்னோட கருத்து.
ஆனா இன்னைக்கு இவ்வளோ தூரம் தனியா நின்று பண்ண முடியுமா? அதெல்லாம் கேள்வி சரிதான். ஆனா இடையில நீங்களே அவரோட செல்வாக்கு கிரேடை தூக்கி கொடுத்துட்டீங்களா மேடம்?
என்ன
விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருக்கு, அவர் வந்தாருன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி அதிமுக தரப்புல கூட அப்படி பேசுனாங்க.
இல்லை நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு ரசிகர் கூட்டமோ ஒரு இளைஞர்கள் பட்டாளமோ இல்லைன்னு சொல்லலை. அதனால தான் நான் சொன்னேன், நீங்க வந்து கூடுதல் வரும்பொழுது கூடுதல் பலம், இல்லாத போது பலவீனம் இல்லைன்னு நான் சொல்றேன். இப்போ நீங்க, நான் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒரு கையை பிடிச்சி இழுத்து எனக்கு பலம் தானே. ஆக நீங்க பிடிக்கலன்றக்காக என்னால் இழுக்க முடியாது இல்லை, என்னால் இழுக்க முடியும். நீங்க கூட வந்து கையை பிடிக்கும் போது இன்னும் நம்ம யாரை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கள தோக்கடிக்க முடியும்னு இது யதார்த்தமான உண்மையை நான் சொல்றேன். உடனே வந்து என்ன அக்கா காலையிலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க, சாயந்தரத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, என்ன எனக்கு அரசியல் தெரியாதான், 30 வருடம் தமிழக அரசியல்ல இருக்கிறேன். யதார்த்தத்தை சொல்றேன் நான், அவ்வளவுதான். யதார்த்தத்தை சொன்ன உடனே மறைமுகமா கூப்பிடுறியா நேர்முகமா கூப்பிடுறியா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். இதற்கு யார் யாருக்கு என்ன கடமை இருக்கிறதோ அதே கடமை விஜய்க்கும் இருக்கிறது. இதை தனியாக முடியுமா அப்படின்றது அவங்க காங்கிரஸ் இழுத்து பார்த்தாங்க. இன்னைக்கும் காங்கிரஸ்ல சூரியனை பார்த்து கும்பிடுறதை விட விசில் அடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. அதனால பார்க்கலாம் அரசியல். அதனால அரசியல் என்பது யதார்த்தமா எடுத்துக்கொள்ளணும். அன்னைக்கு நீங்க எப்படி பேசுறீங்க, இன்னைக்கு எப்படி பேசுறீங்க, இவர் எப்படி இருக்காரு, அப்படி இருக்காரு. இன்றைய தேர்தல்ல இன்றைய கள நிலவரத்துல யார் என்னோட எதிரி, யாரை நான் தோக்கடிக்கணும், எதுக்கு நான் தோக்கடிக்கணும்? நல்லாட்சி கொடுக்கறதுக்கு, தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு கொடுத்துதான் பாருங்களேன், நல்லது நடப்பதற்கு வாய்ப்பை கொடுங்கள் தான் எனது கருத்து.
நிறைவாக நீங்க மூத்த அரசியல்வாதி, இன்றைய கள நிலவரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்நேரம் நீங்க வந்து புரிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்போ விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி dmk versus TVK தான், அப்படிதான் சொல்ற, தூய சக்தி தான் இருக்கணும், தீய சக்தி வெர்சஸ் தூய சக்தி தான் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியில அவர் போறப்ப அவரும் ஒரு ஃபேக்டர் நம்ம தவிர்க்க முடியாது. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி அடுத்த இடத்துக்கு தள்ளப்படுமா? அதுக்கு வந்து ஒரு பலவீனமே வருமா உள்ள இவர் வர்றதுனால?
இல்லை, நிச்சயமா இல்லை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டிங்க. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியில் bjp இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறாங்க, இருக்காங்கன்னு நினைக்கிறேன், தெரியல.
கள நிலவரம் இதுதான். யார் வேண்டுமானாலும் இப்போ புதுசாக வர்ற தம்பிங்க நம்மளால எல்லாம் செஞ்சுக்க முடியும், களத்துக்குள்ளே போனாதான் தெரியும். விஜய் வந்து இது சினிமா திரைப்படம் இல்லை, 100 பேர் வந்துட்டா 100 நாள் ஓட்டிடலாம் அப்படின்றது இல்லை, இது வந்து அரசியல். அதனால இன்னைக்கும் சொல்கிறேன், திமுகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் போட்டி, இந்தி கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கு தான் போட்டி. டிவிக்கே போட்டிக்குள்ளே வரலாம், ஆனால் பிரதான போட்டியாளர் அவர் கிடையாது. அவர் வரலைன்னா 4 முனை போட்டி. தேசிய ஜனநாயகம் கூட்டணி, திமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜய், 4 பேர் கூட்டணி.
விஜய்.
இதில் எப்படி பிரியும்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னோட அழுத்தமான கருத்து, தேசிய ஜனநாயக கூட்டணியோட வாக்குகளை விஜய் பிரிக்க முடியாது. காங்கிரஸ் கூட்டணியோட திமுக கூட்டணியோட வாக்குகளை பிரிக்க முடியும். ஆக இதுல பலவீனமாக போவது திமுக கூட்டணி தான். அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணன் ஸ்டாலின் சொல்ற மாதிரி தேசிய ஜனநாயக என்னது திமுகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தமிழ்நாட்டுக்கும் போட்டின்றாரு. நாங்கள் தமிழ்நாடை போட்டியெல்லாம் நினைக்கலைங்க. தமிழ்நாடை நாங்கள் கொண்டாட காத்திருக்கிறோம், தமிழை கொண்டாட காத்திருக்கிறோம். தமிழுக்கும் பாஜக சம்பந்தம் இல்லை என்ற விமர்சனத்தை ஒழித்து நிச்சயமாக பாஜக இருக்கின்ற கூட்டணி தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்யும் என்பதை மக்களுக்கு வலியுறுத்த காத்திருக்கிறோம்.
இப்ப திமுகவிலேருந்து வாக்குகளை பிரிப்பார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க விஜய். அவர் திமுக எதிர்ப்புங்கிறத கூர்மைப்படுத்துறாரு. அப்ப திமுக எதிர்ப்பு அப்படிங்கும்போது இந்த பக்கம் 3 அணிகள் இருக்கு. நாம் தமிழர், தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜய்ன்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தானே பாதிப்பு அதிகமா வரும்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ தமிழக மக்கள் எந்த கூட்டணி வெற்றி பெறுன்றதை அவங்க சும்மா பிரிந்து ஓட்டுகளை போட மாட்டாங்க. யாரை பிரிந்து யாருக்காக அப்படின்னும் போது நிச்சயமா திமுக கூட்டணிக்கு தான் மக்கள் எதிராக இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால யார் வெற்றி பெறுவாங்க, எந்த கூட்டணி, அரித்மேட்டிக்லையுமே எங்களுக்கு எல்லா பர்சன்டேஜும் கூட்டினீங்கன்னா எங்களுக்கு அதிகமான வாக்குகள் இருக்கு. அதனால நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
நன்றி மேம், நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க, மிகவும் நன்றி.
நன்றி.
இதுவரை முன்னாள் ஆளுநரும் பாஜகவின் மூத்த தலைவருமான திருமதி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.